வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலத்தை கடகடன்னு போட்டுடலாம். அவ்வளோ அழகாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம். கோலம் போட நேரம் இல்லைன்னா திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை எந்த கிழமைக்கு வேணாலும் இந்த கோலத்தை போடலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam, easy colour kolam, சுவை 6 அப்படிங்கிற இந்த 3 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 3 சேனலில் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த கோலம். பார்க்குறக்கு அம்சமாக லட்சணமாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.